நீங்க திருப்பி அடிங்க. அதுக்குதான் சொல்றேன், இந்த ஈகோ பொறாமை எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. கேப்டன் என்ற ஒரு சொல், தேமுதிக என்ற ஒரு கட்சிக்கு வரி வேலை பாருங்க, எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. நிச்சயம் அடுத்த அடுத்த வருங்காலம் ஒரு பொற்காலமான இருக்கும் நீங்க சொல்லிக்கிறேன். ஆனால் எந்த கூட்டணியாக இருந்தாலும் அந்நியார் முடிவு பண்ணுவாங்க. நம்ம எல்லாரும் அதுக்கு சேர்ந்து வேலை பார்ப்போம். செஞ்சிடலாமா? கேட்கல சத்தமா? கண்டிப்பா. ஏன்னா இங்க வாங்குற எத்தனை சீட் வாங்கலாம், நூத்துக்கு நூறு சதவீதம் ஜெயிக்கணும். அது இருபதா இருபத்தஞ்சு பதினஞ்சு எது வாங்கினாலும் வாங்குற சீட் நூத்துக்கு நூறு சதவீதம் ஜெயிச்சனாலே அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றி. யாருமே பண்ணாத ஒரு ஹிஸ்டரி இந்த முறை தேமுதிக செய்யணும். அதுக்கு உறுதுணை இந்த விஜய பிரபா ராத்திரி பகலா உங்க நிலமா இருந்தா வேலை பார்க்க நான் தயாரா இருக்கேன். என் கூட சேர்ந்து வேலை பார்க்க யாரெல்லாம் தயாரா இருக்குன்னு கை தூக்குங்க. இன்னைக்கு நான் எம்எல்ஏ அவங்க எம்பி ஆகலாம் இங்க வரல. எங்க அப்பாக்கா இத்தனை வருஷம் நீங்க இருந்தீங்களே, நீங்க ஜெயிக்கணும், அதுக்காகவே இங்க நான் நிக்கிறேன். இது நீங்க கை தட்டுறதுக்கோ விசில் அடிக்கிறதுக்கோ இதை நான் சொல்ல, நான் கேப்டனோட மகன். எங்க அப்பா இங்க இருக்கிறது என்ன செய்வாரோ அதைத்தான் நீங்க ஆசை நானும் செய்ய ஆசைப்படுறேன். நீங்க அங்க தொடர்ந்து ஜெயிச்சிருந்தா கூட முன்ன பின்ன இருக்காங்க, இந்த தோல்வி கடந்து நிக்கிறீங்களே, இதுக்கு நான் கடைசி வரைக்கும் தலை வணங்குவேன். கடைசி வரைக்கும் உங்க கூட நான் நிற்பேன். யார் என்ன சொன்னாலும் சரி, நீங்க ஜெயிக்கணும். நீங்க ஜெயிச்சீங்கன்னா நான் ஜெயிச்ச மாதிரிதான். துரோகங்கள் சூழ்ச்சிகள் தாண்டி இன்னைக்கு தேமுதிக நிக்குதுன்னா அது பீனிக்ஸ் பறவை கேப்டன் கருடர் தான் நம்ம ஆசிரியர்கள் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். அதனால வரும் போற காலம் தேமுதிக காலம். தொண்டர்கள் நீங்க ஸ்டெடியா தெளிவா இருங்க. நாங்க நீங்க எல்லா நியூஸும் எதையுமே பார்த்து பயப்படாதீங்க. அன்னி ஒரு சொல், அந்த சொல்லுக்கு கட்டுப்பட்டு வேலை பாருங்க. கண்டிப்பா நல்ல பொற்காலமா இருக்கும் என்று கூறி வரவேற்பு அனைத்து கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களுக்கும் சிறப்பாக வேலை பார்த்த எல்லாருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இலக்கிய அணி எல்லாருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பழனி சங்கரன், ராஜேந்திரநாதன் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நம்மை எல்லாம் கட்டி காத்து வருகின்ற நம்முடைய காவல் தெய்வம் புரட்சி அண்ணியார் இதோ நம் மத்தியிலே உரையாற்றுகிறார்.
பெரியோர்களே, தாய்மார்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர், நமது அன்பு தலைவர், புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர், உங்கள் வீட்டு பிள்ளை, நமது இதய தெய்வம், நமது கேப்டன் அவர்களை வணங்கி இன்றைக்கு Thenkasi மாவட்டம் ஆலங்குளம் தொகுதியில மக்களாகிய உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றன உண்மையில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இந்த உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவருடைய ரத யாத்திரை பயணத்திலே இங்கு மாபெரும் ஒரு சிறப்பாக ஏற்பாடு செய்த நமது மாவட்ட கழக செயலாளர் பழனி சங்கர் அவர்களுக்கும், அவைத்தலைவர் சங்கரலிங்கம், சந்துரு சுப்பிரமணி, மாதவன் பிரின்ஸ், திருமலை செல்வம், ராஜேந்திரன் தாசன், ஐயாத்துரை, ஆனந்த் அருணா, அதே மாதிரி மாரி செல்வம், செல்வகுமார், சின்ன தங்கம் சரவணன் மற்றும் நமது அன்பு சகோதரர் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில் பலமுறை போட்டியிட்ட நம்மளுடைய ராஜேந்திரநாத் அவர்களுக்கும், இங்கே கூடியிருக்கின்ற நிர்வாகிகளுக்கும், என்னுடன் இந்த வேன்ல நிற்கிற மண்டல பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர்கள், அதே போல தொகுதி பொறுப்பாளர்கள், என் கண் முன்னாடி இங்கு கூடியிருக்கும் நமது ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகள், மகளிர் அணி சகோதரிகள், பத்திரிகை நண்பர்கள், பொதுமக்கள், கேப்டனை தன் உயிர் மூச்சாய் கொண்டுள்ள என் உயிரினும் மேலான என் அன்பு கழக உடன் பிறப்புகளாகிய உங்கள் அனைவருக்கும் முதல் கண் எனது பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அம்மா, ஸ்பீக்கர் கிட்ட நிக்காதீங்க, காது வலிக்கும். லேடிஸ்லாம் கொஞ்சம் தூரம் வந்துருங்க, காது வலிக்குது உங்களுக்கு, இப்படி வாங்க. ஏன்னா அந்த பக்கத்துல நின்னீங்கன்னா காது வலி, கொஞ்சம் தள்ளி நின்னுங்க. நீங்க க்ளோஸா இருக்கீங்க, நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். சரியா? ஓகே, நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? ஆலங்குளத்தில் உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் மகிழ்ச்சி. அதுவும் இது போன்ற ஒரு நிகழ்வில உங்கள் அனைவரையும் நான் வந்து சந்திச்சதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இங்க விஜய் பிரபாகர் பேசினாரு, மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன். நான் இங்க Thenkasi க்கு எத்தனையோ முறை நான் வந்திருக்கிறேன், கேப்டன் கூட வந்திருக்கேன், பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு வந்திருக்கேன், பல்வேறு விதமான ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் அத்தனைக்கும் நாம வந்திருக்கோம். கனிம வள கொள்ளை என்கின்ற பல்வேறு விஷயங்களுக்கு நாம் ஆர்ப்பாட்டத்திற்கு நாம் வந்திருக்கோம். ஆனா இந்த முறை நாம் வந்தது தலைவரை இன்னைக்கு ரதம் யாத்திரை செய்து மக்களை தேடி மக்கள் தலைவர் ரத யாத்திரையோடு உங்களை நான் சந்திக்க வந்திருக்கிறேன். உறுதியாக ஆலங்குளம் தொகுதி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு மிக மிக முக்கியமான ஒரு தொகுதி. இந்த தொகுதியில் நாம் வெற்றி பெற்றால் உறுதியாக நம்ம மக்களுக்கு நாம் செய்ய வேண்டிய பணிகள் நிறைய இருக்கு, ஏராளமாக இருக்கிறது. மக்கள் நீங்க எல்லாரும் தொடர்ந்து கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதுல மிக முக்கியமான கோரிக்கையாக நீங்கள் எழுதி கொடுத்ததுதான் இங்க ஆலங்குளம் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில தாலுகா மருத்துவமனை புதிதாக கட்டப்படும், மருத்துவர்கள் போதிய மருத்துவ வசதி, செவிலியர்கள் இல்லாமல் இங்கு வாழ்கின்ற மக்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு சாதாரண ஒரு ட்ரீட்மெண்ட்னா கூட பக்கத்துல இருக்கிற டவுன் ஆஸ்பத்திரிக்கு போங்க, ஆலங்குளம் இல்ல. ஏன்னா இப்ப எதுக்கு இங்க ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குன்ற கேள்வி மக்கள் கேள்வியாக நாம கேட்க வேண்டியது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். நிச்சயம் நமது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு இங்கு இருக்கின்ற மருத்துவமனைகளை தரம் உயர்த்தி நிச்சயம் மக்கள் பயன்பாட்டிற்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் உங்களோடு இணைந்து நிச்சயம் உங்களுக்காக உழைப்போம் என்பதை சொல்கிறேன். அதே மாதிரி இங்க சுற்றி உள்ள விவசாய மக்கள் காய்கறிகளை வந்து பதப்படுத்தக்கூடிய வகையில காய்கறி பதப்படுத்தும் நிலை வேணும் என்று நீண்ட நாட்களாக சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது வெஜிடபிள் கோல்ட் ஸ்டோரேஜ் அது வேணும் அப்படின்னு ரொம்ப நாள் நீங்க கோரிக்கை வச்சிருக்கீங்க. இது வரைக்கும் அது நிறைவேறவில்லை. உறுதியாக இந்த தேர்தலுக்கு பிறகு மக்களுக்கு அந்த வாக்குறுதியை நிச்சயம் உங்களோடு இருந்து நாம் நிறைவேற்றுவோம். அதே மாதிரி இங்க Thenkasi முதல் ஆலங்குளம் வரை நான்கு வழி சாலை வந்து அதிகமாக வழிகள் இருக்கிறதுனால இங்க விபத்துகள் அதிகமாக நடக்கின்றது. இப்ப போர் வே டிராக்னா ஒரே மாதிரி போயிட்டே இருக்கணும். நடுவுல நடுவுல கேப் இருந்தா குறுக்கால முறுக்கால போறவங்க விபத்துக்குள்ளாராங்க. இது நிச்சயம் தடுக்கப்பட வேண்டும். மக்கள் விபத்துக்குள்ளாகாமல் ஒரு சீரான சாலை வசதியை நிச்சயமாக ஆளுங்கட்சி அரசாங்கம் இதை கூர்ந்து கவனித்து உடனடியாக சரி செய்ய வேண்டும். இல்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஆட்சியாளர்களோடு இணைந்து மக்களுக்கு இந்த வாக்குறுதிகளை நிச்சயம் நிறைவேற்றுவோம் என்பதை இந்த நேரத்துல உங்களிடம் நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இப்போ பீடி சுற்றும் தாய்மார்கள் தொடர்ந்து பீடி சுற்றி வருவதால் அவங்களுடைய ஹெல்த் வந்து ரொம்ப ரொம்ப பாதிக்குது. ஏன்னா பீடின்றது நம்ம ஹெல்த்துக்கு நல்ல கிடையாது. அப்போ அதையும் தொழிலாக பீடி சுத்துற தொழில் செய்யும் நம் பெண்கள் அந்த உடல் பாதிப்புல இருந்து காப்பாற்ற வேண்டியது ஒரு அரசின் கடமை. அதனால ஒரு நாளைக்கு அவங்க ஆறுநூறு ரூபாய் தான் கிடைக்குது. ஆனா அது மருத்துவ செலவுக்கே அவங்களுக்கு சரியா போகுது. அதனால அவங்களுக்கு ஒரு ஃப்ரீ ஹாஸ்பிட்டல் நிச்சயம் அந்த பீடி தொழிலை நடத்துகின்ற முதலாளிகளை அவங்களுக்கு வைத்து தரணும். அது இல்லாம கவர்மெண்ட் சார்பாகவும் அவங்களுக்கு உரிய அனைத்து சலுகைகளையும் செய்ய வேண்டும் என்று மக்களுடைய பிரச்சனையை நாங்கள் கவனத்துக்கு அரசு கவனத்துக்கு கொண்டு போவோம் உறுதியாக என்பதை தெரிவிச்சுக்கிறேன். இங்க கல் குவாரிகள் அதிகமா இருக்கு, கனிம வள கொட்டைகள் அதிகமா இருக்கு.
கேரளாவுக்கு தினந்தோறும் பெரிய பெரிய டாரஸ் லாரியில பல்வேறு விதமாக கடத்தல் நடந்துகிட்டே தான் இருக்கு. இதையெல்லாம் கண்டிக்கக்கூடிய அளவுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தினோம். அரசாங்கத்திற்கு அதை சுட்டி காட்டினோம். அது மட்டும் இல்லாமல் இங்க ஆட்சியாளருக்கு நம்ம மனுவும் கொடுத்தோம். ஆனாலும் அது இன்றும் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. உறுதியாக நிச்சயம் தேமுதிக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாருடன் கூட்டணி அமைத்தாலும் அந்த ஆட்சியாளர்களை சந்திச்சு கனிம வள கொள்ளையை தடுத்து மக்களுக்கு எதிர்காலத்திற்கு நிச்சயம் நல்லபடியாக வழி வகுக்க வேண்டும் என்பது உறுதியாக சொல். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா குற்றாலம் இங்க இருப்பதிலேயே மிக மிக ஒரு சிறந்த விஷயம் குற்றாலம். நான் காலையில குற்றாலத்துல இருக்கின்ற குற்றாலீஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்து விட்டுதான் இப்போ உங்க முன்னாடி நான் நிற்கிறேன். அந்த குற்றாலீஸ்வரர் கோவிலே ஒரு பழமை பாரம்பரியமான ஒரு கோயில். தல வரலாறு நாம் பார்க்கும் சற்றேறக்குறைய மூணாயிரம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு கோவில் இங்க இருக்கு. அதே மாதிரி இங்க Thenkasi யில இருக்கிற ஈஸ்வரர் டெம்பிளும் இப்போ மிக மிக பிரசித்தி பெற்றது. அது மாதிரி இங்க இருக்கின்ற கோவில்கள், அதே மாதிரி சர்ச், மாஸ்க் இதெல்லாமே அதிகம். Thenkasi யில இஸ்லாமியர்கள் அதிகம். சோ எல்லாருமே நம்ம வந்து ஒண்ணுதான். தலைவரை பொறுத்த வரைக்கும் ஜாதி, மதம், இனம், மொழிகளுக்கு அப்பாற்பட்டதுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்பதை எப்போதுமே நம்ம தலைவர் சொல்வார். இப்ப இவ்வளவு பேர் இருக்கோம், நாம விடுற மூச்சு காட்டுற ஏதாவது ஜாதி இருக்கா, ஏதாவது மதம் இருக்கா என்று கேட்டவர் தான் நமது கேப்டன் அவர்கள். இன்னைக்கு ஜாதியையும் மதத்தையும் வைத்து அரசியல் செய்யும் தலைவர்கள் மத்தியில் வித்தியாசமாக மனிதராக பிறந்து புனிதராக வாழ்ந்து இறைவனாக மாறி இருக்கிறார். நான் சொல்லிட்டே இருக்கேன், கண்ணு முன்னாடி ஒரு லாரி ஃபுல்லா குவாரிகளை எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ இங்க என்ன இருக்கு? நிலத்தடி நீர் என்ன இருக்கு? வருங்கால எதிர்கால நம்ம சன்னதிகளுக்கு என்னத்தை நாம விட்டுட்டு போக போகிறோம் என்ற கேள்வி நிச்சயம் ரொம்ப ரொம்ப மனசுக்கு வலி தருது. இதெல்லாம் தடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. அதே மாதிரி இன்னைக்கு அந்த குற்றாலத்துல போய் நாம பாக்குறப்போ நீர்வீழ்ச்சியில இன்னைக்கு தண்ணியே இல்லை. அப்ப ஏன் நான் கேட்டேன், அப்ப அவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அங்க வந்து செண்பகா தேவி அருவி அங்க வந்து இருக்கிறது, அங்க டேம் கட்டினாதான் எப்பொழுதுமே அந்த நீர்வீழ்ச்சி வந்து கொண்டே இருக்கும். அதை நம்பி இருப்பவர்களுக்கு வாழ்வாதாரம் நிச்சயம் கிடைக்கும், சுற்றுலாத்துறையும் நல்லபடியாக டெவலப் ஆகும். அந்த குற்றாலத்தை நம்பி வருபவர்கள் இங்க வந்து குளிக்கவும் அவங்க ஒரு கொஞ்ச நேரம் அவங்க இளைப்பாறுகவும் நல்லபடியா இருக்கும். ஆனா ஒரு சீசன்ல தான் தண்ணி வருது, நிறைய சீசன்ல தண்ணி வரல. எனவே நிச்சயமாக செண்பகாதேவி டேம் அங்கு உடனடியாக உருவாக்கப்பட்டு இந்த குற்றாலம் Thenkasi யினுடைய பொக்கிஷம் அது எப்பொழுதுமே நீர் வந்து இங்க இருக்கிற விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் வாழ்வாதாரத்திற்கும் சுற்றுலாவை சேர்ந்தவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக இருக்கணும் என்பதை நிச்சயம் அரசு கவனத்திற்கு நாம் கொண்டு செல்வோம் என்பதை இந்த நேரத்தில் உங்க அனைவருக்குமே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கேப்டன் அவர்கள் தலை தமிழ்நாடு முழுக்க பல்வேறு ஊர்களுக்கு பல்வேறு நாட்கள் வந்து பிரச்சாரம் செய்திருக்கார். நடிகராக ஆரம்பிச்சு தலைவராகி இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக வரைக்கும் என் மக்களே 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 என்று மக்களுக்காக வாழ்ந்த ஒரு புனிதர் தெய்வமாக இன்னைக்கு இருக்கிறார் நம்ம கேப்டன். நம்மளுடைய கேப்டன் கோவிலில புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறார். நம் தலைவர் விதைக்கப்பட்டிருக்கிறார். அவரை நம்பி இருக்கின்ற லட்சக்கணக்கான தொண்டர்களுக்கு தெய்வமாக இருந்து அவர் வழி நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை உறுதியாக இந்த நேரத்துல நான் சொல்றேன். தம்பி சொன்ன மாதிரி கரவேட்டி துண்டு போட்டு எல்லாருமே நீங்க கேப்டன் தான். நிச்சயமாக நீங்க எல்லாரும் கேப்டன் தான். மஞ்சள் சாரி கட்டின அத்தனை பெண்களும் லேடி கேப்டன் தான். ஏன்னா நீங்க எல்லாரும் ஊர்ல இருந்து வந்திருப்பீங்க. இங்க உங்க ஊர்ல எல்லாம் உங்க எல்லாரும் கூப்பிடுவாங்க, கேப்டன் கேப்டன் தானே சொல்லுவாங்க. ஒரு டீ கடை போனாலும் பஸ் ஸ்டாண்ட் போனாலும் அப்படி ரோடு போனாலும் ஆமா அதுதான் அதுதான் கெத்து. நீங்க அந்த அப்படி வேட்டியை கட்டி அப்படி போனீங்கன்னா வாங்க கேப்டன், உட்காருங்க கேப்டன், டீ சாப்பிடுங்க கேப்டன், எங்க ஊருக்கு போறீங்க கேப்டன் கேக்குறாங்கல்ல. இது வேற எந்த கட்சிக்கார கேட்க முடியுமா? வாங்க கலைஞரே, வாங்க ஸ்டாலினே, வாங்க அண்ணாவே சொல்ல முடியுமா? வாங்க எம்ஜிஆர், வாங்க ஜெயலலிதா அம்மா சொல்ல முடியுமா? அது ஒரே கட்சிக்கு தான் அந்த வரலாறு, அது ஒரே கட்சிக்கு தான் அந்த சரித்திரம். கேப்டன் ஒருவர் என்றால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற தொண்டர்கள் அனைவரும் கேப்டன் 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 தான் என்பதை உங்கள் கரவேட்டியும் துண்டுமே இன்னைக்கு நிரூபிச்சிருக்கு. அதனாலதான் சொல்றேன், இது பீனிக்ஸ் பறவை, இந்த தேமுதிக இதுக்கு அழிவே கிடையாது. கடைகோடியில ஒரு தொண்டர்கள் இருக்கும் வரை, ஒரு விசுவாசமான ஒரு தொண்டர்கள் இருக்கும் வரை தேமுதிகவை தொட்டு கூட யாராலும் பார்க்க முடியாது என்பதை உங்கள் அண்ணியாக நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். கேப்டன் இல்ல எப்படிதான் இந்த மாநாடு நடக்க போகுதுன்னு பார்ப்போம், கூட்டம் வராது என்று பேசினவங்க அத்தனை பேர் அத்தனை பேர் வாயையும் மூடிய என்னுடைய தொண்டர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வீர வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன்னா சொந்தமா வண்டி வச்சு சொந்தமா சாப்பாடு கட்டிட்டு நீங்களே சொந்தமா வந்து அந்த மாநாடை வெற்றி மாநாடாக மாற்றிய பெருமை தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்களுக்கு மட்டுமே சேரும். அதனாலதான் சொல்றேன், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அந்த வெற்றி உங்கள் வெற்றி, அந்த வெற்றி உங்கள் ஒவ்வொருவருடைய வெற்றி என்பதை உங்கள் அண்ணியாக பெருமையோடு இந்த நேரத்துல நான் இப்ப கூட பழனி சங்கர் ஃபீல் பண்ணாரு, இங்க ஒரு கட் அவுட் வச்சிருந்தோம் அன்னி சட்டசபையில நடந்து வர்ற மாதிரி, அத வந்து இங்க யாரோ காவல்துறைய சந்திரபோஸ், சுபாஷ் சந்திரபோஸ் அந்த பேரை வச்சுக்கிட்டு ஏன் ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? அந்த பேருக்கும் உங்களுடைய நடத்தைக்கு சம்பந்தமே இல்லாம இருக்க. கேப்டனுடைய வல்லரசு படத்தை கொஞ்சம் போய் வீட்டுல ரீவைண்ட் பண்ணி பாருங்க. அங்கேயே ஒருத்தர் நம்மளுடைய கலை இலக்கிய காவல்துறை உடையில தான் நிற்கிறார். இங்க வீட்டுக்கு காவல்துறையினர் தான் நிக்கிறீங்க. காவல்துறைக்கே அடையாளமாக வாழ்ந்தவர் நமது கேப்டன் அவர்கள். ராணுவத்துல எப்படி இருக்கிற ஒரு தாய்நாடு மேல பற்று கொண்டவர் நமது கேப்டன் அவர்கள். இன்னைக்கு எங்க போனாலும் என்னை பார்த்து எல்லா காவல்துறையினர், ராணுவத்தினர், இன்னைக்கு பிளைட்ல நான் போகும்போது எல்லாரும் வந்து என்கிட்ட பேசுவாங்க, madam good evening, good morning, good afternoon சொல்லுவாங்க. நன்றிங்க. நாங்க இன்னைக்கு இந்த ட்ரெஸ் போட்டு இந்த வேலையில இருக்கோம்னா எங்களுக்கு முன்மாதிரி ரோல் மாடல் கேப்டன் தான், கேப்டன் தான், கேப்டன் தான் என்று அத்தனை பேரும் என்கிட்ட சொல்லுவாங்க. கேப்டன் வல்லரசு என்ன சொல்வார்? நான் காந்தியாக இருப்பதும் சுபாஷ் சந்திர போஸா மாறுவதும் நீங்கள் நடந்து கொள்வதில் இருக்கிறது. சொன்னாரா இல்லையா தலைவர்? என்ன போயிடுச்சு உங்களுக்கு? கொஞ்ச நேரம் அந்த கட்டோட்டை வச்சா என்ன போயிடுச்சு? என்ன என்ன போயிடுச்சு? என்ன பயம்? என்ன பயம்ன்ற? இன்னைக்கு எல்லா கட்சியும் தான் வைக்கிறாங்க, எல்லா கட்சியும் தான் பேனர் வைக்கிறாங்க, கொடி வைக்கிறாங்க, லைட் வைக்கிறாங்க. ஏன் தேமுதிக நீங்க ஒரு நாள் கொஞ்ச நேரம் வச்சா என்ன பயம்? ஏன் என்ன புரியல எங்களுக்கு? அந்த ஒரு பேனரை நீங்க கழட்டி வச்சிட்டீங்கன்னா சட்டசபையில உங்க அண்ணி நடக்காமையோ போவாங்க. கட்டாயம் கடவுள் அருளாலும் கேப்டன் அருளாலும் நடக்கும், நடக்கும், இது நடக்கும். அதனால சுபாஷ் சந்திர போஸ் பேர் வச்சுக்கிட்டு கேப்டன் கட்சிக்கிட்டு இதெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா மக்கள் கிட்டயும் கட்சி காட்டி உங்களுக்கு தான் இது வந்து தப்பான பேரா வரும் என்பதை உறுதியா சொல்றேன். உயர் அதிகாரிகளும் நம்மளுக்கு சப்போர்ட் தான் பண்றாங்க. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் செய்யற தப்பு ஒட்டுமொத்த காவல்துறையை வந்து இன்னைக்கு பழிக்கக்கூடிய அளவுல இருக்கு. நிச்சயம் தேமுதிக வந்து மக்களுக்கான கட்சி, நியாயமான கட்சி, ராணுவ கட்டுப்பாடான கட்சி. அதனால எங்க கட்சி கிட்ட இந்த வீராப்பெல்லாம் எதுக்குன்னு தான் நான் கேட்கிறேன். அதனால தப்பு இதை நீங்க இன்னைக்குல நிச்சயம் ஒரு நாள் உணர்வார் என்பதை மட்டும் இந்த நேரத்துல நான் சொல்றேன். அதனால நிச்சயம் இதெல்லாம் நிலையில்லை. மேல இருக்கிறவங்க கீழே வந்துதான் ஆகணும், கீழே இருக்கிறவங்க மேல வந்துதான் ஆகணும். இதுதான் வாழ்க்கை சக்கரம். மாற்றம் ஒன்றுதான் மாறாதது, மாற்றம் மட்டுமே நிலையானது. அதனால எல்லாமே நம்ம தான், யாரும் நினைக்காதீங்க. ஆடாதடா ஆடாதடா மனிதா, ஆட்டம் போட்டா அடங்கிடுவ மனிதா என்று சொல்லி பாடல்கள் இருக்கு. கேப்டன் வந்து நியாயமானவர், மக்களுக்காக உழைத்தவர், தெய்வமாக இன்னைக்கு இருந்து அத்தனை பேருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு கட்சி. எனவே யார் தடுத்தாலும் சீப்பெடுத்து வச்சுட்டா கல்யாணம் நின்னு போயிடுமா? அப்படி அவ கை வச்சு மூடிட்டு ஆதவனை மறைக்க முடியுமா? முடியாது. அதனால இவங்க ஒரு கட்டத்தை கழட்டி வச்சிருந்ததுனால மட்டும் தேமுதிகவை அழிச்சிடலாம் ஒழிச்சிடலாம் நினைச்சா அந்த அழிவை யார் எடுத்தாலும் அவங்களுக்கு தான் அது போய் சேருமே ஒழிய அது நமக்கு வந்து சேராது என்பதை மட்டும் உறுதியாக இந்த நேரத்துல நான் சொல்றேன். அதனால கவலைப்படாதீங்க. நீங்களே ஒரு ஐயப்பா பக்தரு, உங்களுக்கே அது எல்லாமே தெரியும். எனவே எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு மட்டும் உண்மையிலே. எனவே நம்ம வந்து எதை பண்ணணும்? கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. கேப்டன் நமக்கு சொல்லி கொடுத்த வழியில நாம் அனைவரும் உண்மையாக உழைப்போம், வெற்றியை பெறுவோம். அந்த வெற்றி கனிகளை நாம் தலைவர் காலடியில் சமர்ப்பிப்போம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்றேன். இந்த ரதமே ஒரு வரலாறு. தமிழக மக்கள் மட்டும் இல்ல, இலங்கை வாழ் தமிழர்களும் கேப்டனை விரும்பியதாலதான் அன்பு பரிசாக கொடுக்கப்பட்டதான் இந்த ரதம். அதனாலதான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ரத யாத்திரை வந்து மக்களோடு நீங்க பார்க்கக்கூடிய அளவு நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால தலைவர் புகழ் இந்த யுகம் இருக்கும் வரை, இந்த வையகம் இருக்கும் வரை, இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை நிலைத்து நிற்கும். அதை யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது. கேப்டன் ஏன் முதலமைச்சராக நம்மளுக்கெல்லாம் கஷ்டமா இருக்கா இல்லையா? நான் கூட ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனா அதுக்கப்புறமா தான் எனக்கு ஒண்ணு தோணுச்சு, முதலமைச்சரா இருந்து ஏதோ ஒரு பழி சொல், ஏதோ ஒரு வகையில ஊழல், ஏதோ ஒரு வழக்கோ ஊழலோ, ஏதோ ஒரு கெட்ட பேர் நிச்சயம் வரும். அந்த மாதிரி புனிதரா வாழ்ந்துட்டாரு, நல்லவராவே வாழ்ந்துட்டாரு. அந்த நல்ல பேரோடையே நீ என்கிட்ட வந்துடு அப்படின்னு சொல்லிதான் கடவுள் கூட்டு போயிட்டாரோன்னு கூட நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி பழி சொல்லுக்கு ஆளாகாமல் அவர் நல்ல பேரோட அந்த நல்ல பேரோடையே தான் கடவுள் அவரை கொண்டு போய் சொர்க்கத்துல வச்சிருக்காரு. அதனாலதான் நான் சொல்றேன், கேப்டன் அவர்கள் வாழ்ந்தார், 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 மக்களுக்காகவே வாழ்ந்தார் என்பதை சொல்றேன். என்ன முதலமைச்சர்னா ஒரு அஞ்சு வருஷம் இருக்கலாம், மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு பத்து வருஷம் இருக்கலாம். ஆனா இந்த யுகம் இருக்கும் வரை மக்கள் மனதில் நிரந்தர முதல்வராக, மக்கள் முதல்வராக அனைவர் மனதிலும் நீங்க இடம் பிடிக்கும் ஒரு முதல்வராக நமது கேப்டனை கடவுள் ஆசீர்வதிச்சிருக்கார் என்பதுதான் உண்மை. நான் கூட ரொம்ப ஃபீல் பண்ணுவேன் தலைவர் மறைஞ்சு. இப்ப இந்த ரெண்டு வருஷம் ஆக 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 எனக்கே வந்து கேப்டனே இது என் அசரீரி மாதிரி எனக்கு சொல்ற மாதிரி தோணுது. அதனால சொல்ற தலைவர் அவர்கள் அனைவர் மனதிலும் நீங்கா இடம் பிடிச்சிருக்காரு, அதுவே ஒரு சரித்திரமா மாற்றி காட்டுவார் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்துல உங்களுக்கு சொல்றேன். எனவே என்னை வரவேற்க வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நம்ம தலைவர் எப்பொழுதும் சொல்வது போல், தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே அப்படின்னு சொல்லி நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம், நமது முரசு எட்டு திக்கும் வெற்றி முரசு கொட்டும் என்று சொல்லி வரவேற்க வந்த அனைவருக்கும் இருகரம் கூப்பி என்னுடைய பணிவான வணக்கங்களை நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் வருவோம். எப்பனா எலெக்ஷன் அப்ப மீண்டும் வருவோம். தொகுதி வாரியாக நல்ல கூட்டணியை அமைப்போம். நீங்கள் விரும்பும் கூட்டணியை அமைப்போம். உறுதியாக உரிய நேரத்தில் அறிவிப்போம் என்பதை உங்களிடம் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கேப்டன், கேப்டன், அண்ணியர், அண்ணியர், விஜய் பிரபாகரன், இளைய கேப்டன், இளைய கேப்டன், இளைய கேப்டன், இளைய கேப்டன், நைனா, இளைய கேப்டன், இளைய கேப்டன், கேப்டன், கேப்டன். வாங்க பிரின்சிபால் அவர்களே, சங்கரலிங்கம், சரவணன், நகர நிர்வாகி மாலபோடு.
மனுநீதி மன்னனுக்கு மறுபுறப்பாரு. தர்மராசாவுக்கு தர்மம் சொல்லி தந்தாரு.
நடந்து வராரு.
இமயமலை இந்த ஊரு சாமி மலை.
மனுநீதி மன்னனுக்கு மறுபுறப்பாரு. தர்மராசாவுக்கு தர்மம் சொல்லி தந்தாரு.
வந்து
எங்க ஊரு சாமி மலை
நடந்து வராரு.
நடந்து வராரு.
திராவிட கழகத்தினுடைய உங்கள் இல்லங்களை நாடி நல்ல உள்ளங்களை தேடி என்கிற திட்டத்தின் மூலமாக தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்யக்கூடிய நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இன்றைக்கு ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டிருக்கக்கூடிய மக்களாகிய உங்களை சந்திப்பதற்காக இந்த பிரச்சார வாகனத்தினை முன்னமர்ந்து
பங்காளிய வாராரு வாரி கொடுப்பதிலே வராத
இருக்கக்கூடிய விஜய பிரபாகரன் அவர்களும் உங்களை மறவாமல் உங்களை நாடி உங்களை தேடி உங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய தலைவியாக அன்புக்கு இலக்கணமாக இருக்கிற அந்நியார் அவர்கள் இந்த பிரச்சார வாகனத்தினை முன்னமர்ந்து மக்களாகிய உங்களை சந்திப்பதற்காக உங்கள் மத்தியிலே உங்கள் கண்முன்னாலே வந்து கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு ஒரு மகத்தான வெற்றியை தேடித்தாருங்கள் என கேட்டு வெற்றியின் வீராங்கனையாக உங்கள் வீட்டு பெண்ணாக உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்கள் மத்தியிலே நம் கழக பொதுச் செயலாளரும் இளைஞர்களின் எழுச்சி நாயகர் விஜய பிரபாகரன் அவர்களும் உங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்புள்ள கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தமிழக சட்டப்பேரவையிலே அந்நியாருடைய குரல் ஒலித்திட நீங்கள் மறவாமல் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு வெற்றியை தேடித்தார்கள் என கேட்டு அன்புள்ள கொண்ட நம் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி அந்நியார் அவர்கள் இந்த பிரச்சார வாகனத்தில் முன்னமர்ந்து மக்களாகிய உங்களை சந்திப்பதற்காக உங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். மக்களை மறந்து விடாதீர்கள். உங்கள் இல்லங்களை நாடி நல்ல உள்ளங்களை தேடி என்கிற திட்டத்தின் மூலமாக தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்யக்கூடிய நம்முடைய பொதுச் செயலாளர் இன்றைக்கு ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி மக்களாகிய உங்களை சந்திப்பதற்காக உங்கள் கண்முன்னாலே வந்து கொண்டிருக்கிறார், உங்களை காண வந்து கொண்டிருக்கிறார். ஒரு அரசியல் மாற்றத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தாருங்கள் மக்களை என கேட்டு அன்புள்ள கொண்ட அன்னையாக நம் கழகத்தை வழிநடத்தக்கூடிய அன்னையாக அன்னையார் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இந்த பிரச்சார வாகனத்திலே வந்து நம் பொதுச் செயலாளர்களோடு இளைஞர்களின் எழுச்சி சக்தி விஜய பிரபாகரன் அவர்கள் மக்களாகிய உங்களை சந்தித்து இந்த பிரச்சாரத்திலே வந்து கொண்டிருக்கிறார்கள். மக்களை, பெரியவர்களை, தாய்மார்களை, நல்லவர்கள் லட்சியம் பெற்றிட முரசுக்கு வாக்களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வண்டி ஓரமா நின்றுச்சு.
விடுதானே?
ஏன்னா அப்படியே வேணாம், பின்னாடி அப்படியே பேச வேணாம். அப்படியா?